முக்கிய நிகழ்வுகள் சிலவற்றை விரைவுச் செய்திகளாக பார்க்கலாம்.
தமிழகத்தில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலத்தில் பத்து ஆண்டுகளாக குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்க முதல்வர் உத்தரவிட்டிருப்பதாக வருவாய்த்துறை செயலாளர் அமுதா தெரிவித்துள்ளார். சென்னை ஷெனாய் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், சென்னையில் அறுபதாயிரம் பேருக்கும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த எண்பத்து ஏழாயிரம் பேருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
கும்பமேளாவுக்கு வரும் பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுவதாகவும் மத்திய அரசுக்கு கூட்டத்தை கையாள தெரியவில்லை என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் வாரணாசியில் ரயில் கிடைக்காமல் பாதிக்கப்பட்ட நிலையில் வீரர்களை உடனடியாக விமானம் மூலம் அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவித்தார்.
உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடக்குது. இது எவ்வளோ கூத்தெல்லாம் நடக்குதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப அதிகமான ஜனத்தொகையோடு அங்கே பயங்கர கிராப்டாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரெகுலாரிட்டி இல்லாமல். இதற்கு முழு முழு காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசு, ஒன்றிய அரசு சுத்தமாக க்ரௌட் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு தெரியாமல் பல மக்களை வந்து அலக்கழிச்சிருக்கிறாங்க. எத்தனை இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு, எத்தனை படு படுகாயம் அடைஞ்சிருக்கு, எந்த விதமான ஒரு செய்தியும் அஃபிஷியல் செய்தியும் கிடையாது. தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கு ரயில் கிடைக்கலங்கிற தகவல் இன்னைக்கு காலைல ஆறு மணி அளவில் எனக்கு வந்துச்சு. உடனே நம்முடைய எஸ்டிஏடி அதிகாரிகள் அவங்களோட தொடர்பு கொண்டு தமிழ்நாட்டுக்கு விமானம் மூலம் அழைச்சிட்டு வரதுக்கான முழு உத்தரவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எனக்கு சொல்லி அதை வந்து எடுத்திருக்கிறோம். எஸ்டிஏடி மூலமாக உடனடியாக அவங்களுக்கு விமான டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட்டுகள் போட்டு கொடுத்தாச்சு. அவங்களுக்கு உணவுக்கு தேவையான பணத்தையும் இங்கேருந்து அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.